சுயாதீன இளைஞர் குழுவாகிய நாங்கள் இம்முறை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அண்ணன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று, ஏனென்று சொன்னால் கௌரவமான முறையிலே இந்த இளைஞர் அணியோடு சரியான பேச்சுவார்த்தையினை நடத்தியது அவர்தான். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி JVP அரசாங்கம் இந்த மன்னார் மாவட்டத்தில் எந்த சபையும் கைப்பற்றக்கூடாது என்பதற்காக அவர்கள் எங்களோடு கலந்துரையாடி இருந்தார்கள். தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழரசு கட்சியினுடைய மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் எங்களோடு கதைத்தார்கள். ஆனால் அவர்களுடைய நிலைப்பாடு வந்து எங்களுக்கு அவ்வளவு திருப்தி அளிக்கவில்லை. அதை வெளிப்படையாக இந்த இடத்துல நாங்கள் சொல்ல வேண்டும். இன்றைக்கு நானாட்டானை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைக்கக்கூடிய சக்தியாக எங்களுடைய இளைஞர் அணி இருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய ஒட்டுமொத்த முடிவு முதன்மையானது இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வளங்களை, குறிப்பாக இந்த கனிம வளங்களை களவெடுக்கின்ற சூறையாடுகின்ற அந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் எதிர்க்கிறோம், இளைஞர்களாகிய நாங்கள் எதிர்க்கிறோம். அதே போல இந்த புதிதான அதிக வலு கொண்ட இந்த காற்றாலை திட்டங்கள் இந்த சூழலுக்கு எங்களுடைய மன்னார் மாவட்டத்துக்கு அது பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியது, அதை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆகவே எங்களுக்கு JVP அரசாங்க தரப்பிலிருந்து பல்வேறுபட்ட அழைப்புகள் வந்தது. வைஸ் சேர்மன் தாரம், அது தாரம், இது தாரம் என்று சொல்லியெல்லாம் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. நாங்கள் எதுக்குமே சோரம் போகவில்லை, எதுக்குமே நாங்கள் விலை போகவில்லை. எங்களிடம் எலெக்ஷனுக்கு செலவழிக்க ஒரு ரூபா காசு இல்லாட்டி கூட எங்களுடைய திறமையால் நாங்கள் மக்கள்கிட்ட போவோமே தவிர எந்த சோரமும் எந்த இடத்துலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் போக மாட்டோம். ஆகவே இந்த மன்னார் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அடங்கலான அகில இலங்கை இது சைக்கிள் கட்சி அவர்கள் எல்லோருமே ஒன்றாக ஓரணியில் நிற்பதை நாங்கள் பார்க்கிறோம். பல இடங்களில் ஐக்கிய மக்கள் சக்தி கூட ஆதரவு தெரிவிக்க இருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு கூட்டு முயற்சி. அந்த கூட்டு முயற்சிக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்ற வகையில் நாங்கள் கரம் கோர்த்திருக்கிறோம். ஆகவே தமிழ் தேசிய இலங்கை தமிழரசு கட்சி திரைமறைவிலே JVPயோடு இணைந்து நானாட்டான் சபையை தாரை வார்த்து கொடுக்கின்ற ஒரு நிலைமை இருப்பதான தகவலை நாங்கள் அறிகிறோம் பல தரப்புகளில் இருந்து. ஆகவே அப்படியான ஒரு நிலைமை இருக்குமா இல்லையா என்பதை இலங்கை தமிழரசு கட்சி பகிரங்கமாக மக்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி திரைமறைவில் அவர்கள் NPP இந்த JVP அரசாங்கத்தோடு இணைந்து அவர்கள் கூட்டு முயற்சிக்கு போவார்களாக இருந்தால் எதிர்வரும் தேர்தலில் ஜனநாயக ரீதியாக மக்கள் அவர்களுக்கு தகுந்த பதிலடியை கொடுப்பார்கள். ஆகவே சுயாதீன இளைஞர் குழுவாகிய நாங்கள் இந்த மாவட்டத்தின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ் தேசியத்தின்பால், தமிழ் உணர்வின்பால் உணர்வுள்ள தமிழ் இளைஞர்களாக, மன்னார் மாவட்ட தமிழ் இளைஞர்களாக நாங்கள் எங்களுடைய ஆதரவை இந்த தமிழ் தரப்புக்கு நாங்கள் வழங்குகிறோம் என்பதை இந்த இடத்துல நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.